அமெரிக்காவில் டின்னர். ஆஃபீஸிலிருந்து காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது செல்போன் ஒலித்தது. கூப்பிட்டது மனைவி. நானும் பானும் ஷாப்பிங் போகிறோம், எனக்கு சமைக்க நேரம் இல்லை. ஃப்ரிட்ஜில் நேற்றுக்கு மிஞ்சின சாம்பாரும் ரைஸும் இருக்குது. மைக்ரோவேவில் சுட வச்சு ராத்திரி சாப்பிடுங்க. வரச்ச ஸ்பைஸ் ஹவுஸ்க்கு போய் முப்பது சமோசா வாங்கிட்டு வந்துடுங்க. பானு நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகணும், நீங்கள் மறந்துடுவீங்கன்னு பானு பயப்படுறா, புரிஞ்சுதா என்றாள். ஆகா, நல்ல வேளை இப்போ கூப்பிட்டியே, ஸ்பைஸ் ஹவுஸ் கிட்ட தான் இருக்கேன், மறக்காம சமோசா வாங்கிட்டு வரேன் என்றேன். வயிறு பசிக்குது, வீட்டில் போய் சாப்பிடலான்னு பார்த்தா நேற்றுக்கு மிச்சதானா? அமெரிக்காவுக்கு வந்தப்புறம் நம்ம பெண்கள் பண்ணுற லொல்லு தாங்க முடியலை. ஒழுங்கா தினம் சமைக்க சோம்பல் பட்டு கோணாமனன்னு சமைச்சு மிஞ்சினதை உறைய வச்சு உருக்கி ஒரு வாரமாக வச்சுட்டு திங்கிறது. நேத்திக்கே சாம்பார் சரியில்லை, அதை போய் சுட வச்சு இன்னைக்கா? நல்ல வேளை இப்போவே சொன்னா. ஸ்பைஸ் ஹவுஸில் சூடா சன்னா பட்டூரா போட்டிருப்பான், ஒன்று தின்னா டின்னர் முடிஞ்சிரும். கடையை நோக்கி காரை செலுத்தினேன். ஸ்பைஸ் ஹவுஸில் இந்திய பலசரக்குகள், கறிக்காய்களுடன் ஒரு சிறிய உணவகம் இருந்தது. கண்ணாடி பெட்டிகளில் இனிப்புகள், உணவு வகைகள் தெரிந்தன. எதிரே இருந்த மேஜை நாற்காலிகளில் பலர் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். சமோசாவும் சன்னா பட்டூராவும் ஆர்டர் செய்துவிட்டு ஒரு நாற்காலியில் அமர்ந்தேன். அப்பொழுதுதான் அந்த முதியவர் என் எதிரே வந்தார். கைகளில் லேசான நடுக்கம். கையில் இருந்த தட்டில் சப்பாத்தி, கூட்டு, புலாவ், பச்சடி எல்லாம் தட்டில் தனி குழிவுகளில் குடை போல மேலே அப்பளம். என் எதிரில் இருந்த இடத்தை பார்த்து, இதில் உட்கார்ந்தால் உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லையே என்றார். வாங்க சார், உட்காருங்க என்றேன். அமர்ந்தவர், அடடா, ஸ்பூன் தர மறந்துட்டான் என்றார். அவருக்கு கரண்டி, நாப்கின் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். பெயர் சேஷாசலம். இந்தியாவிலிருந்து பெண் பிள்ளைகளை பார்க்க வந்திருக்கிறார். இரண்டு பிள்ளைகள், ஒரு பெண். எல்லோருக்கும் திருமணமாகிவிட்டது. பிள்ளைகளில் ஒருத்தன் ஹோஸ்டனில், ஒருத்தன் டெட்ராய்டில். அவர்களோடு ஒவ்வொரு மாதம் இருந்துவிட்டு இப்போது லாஸ் ஏஞ்சலில் பெண் வீட்டுக்கு வந்திருக்கிறார். தட்டில் இருந்த உருளைக்கிழங்கை வாயில் போட்டுக்கொண்டார். தட்டில் எண்ணெய் தேங்கி இருந்தது. ரொம்ப எண்ணெயாக இருக்கா? இங்கே தாராளமா எண்ணெய் ஊற்றி பண்ணிடுவாங்க என்றேன். வாயில் இருந்ததை மென்று கொண்டு பேச முடியாமல் மெதுவாக தலையை ஆட்டி நான் சொன்னதை ஆமோதித்தார்.
சன்னா பட்டூரா என்ற குரல் ஒலிக்க எழுந்து போய் அதை வாங்கி வந்தேன். சன்னாவிலும் எண்ணெய் திட்டு திட்டா ஆரஞ்சு நிறத்தில் மிதந்தது. பாத்தீங்களா, சொன்னேன் இல்லையா என்றேன். கிழவர் புன் முறுவலுடன், என்ன இருந்தா பரவாயில்ல, உடம்புக்கு கெடுதலா இருக்கலாம், வாய்க்கு ருசி அதுதான். இப்ப இதை சாப்பிட்டா நீங்க வீட்டில் போய் டின்னர் சாப்பிட முடியுமா? பசியை அடைச்சிடாதோ என்றார். இதுவே என் டின்னர் என்று சொல்லிக்கொள்ள பிடிக்கவில்லை. சும்மா ஒரு நப்பாசை. சமோசா வாங்க வந்தேன் பெண்ணுக்கு. சமோசா தயாராக கொஞ்சம் நேரமாகும்னா இதை ஆர்டர் பண்ணினேன். வீட்டுக்கு போகிறதுக்குள்ள பசி எடுத்துரும். பொண்டாட்டி கறி கூட்டுன்னு முழுசாக சமைச்சு வச்சிருப்பா. சாப்பிடாட்டி கோபம் வந்துடும். பழைய சாம்பாருக்கு இந்த சன்னா பட்டூரா தேவாமிர்தம். வீட்டில் சீக்கிரம் போய் பழசை கொட்டிட்டு சாப்பிட்டாச்சுன்னு சொல்லிடணும். இல்லாட்டி நாளைக்கு நைட்டு டின்னருக்கும் அதுவே தான் வரும். இவர்கிட்ட இதை சொன்னால் அசிங்கமாக இருக்கும். நீங்கள் எப்படி தனியாக வந்தீங்க? உங்கள் டாட்டர் வரலையா என்றேன். அவள் பக்கத்தில் ஒரு கடைக்கு தலைமுடிக்கு சாயம் போட்டுக்க போயிருக்கா. வர்றதுக்கு ஒரு மணி நேரமாகும். நான் ஏதாவது தமிழ் படம் பார்க்கணுன்னா விசிடி வாடகைக்கு எடுத்துக்க சொல்லி என்ன இங்கே விட்டுட்டு போயிருக்கா. வந்தேன், இந்த இடத்த பார்த்தேன், சாப்பிட்லான்னு தோணுச்சு. உங்கள் பெண் நல்லா சமைப்பாளா? இந்த ஊர் காய்கறிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்றேன். நோ. ஏன் இந்த ஊர் கறிக்காய் பிடிக்கலையா? கறிக்காய் நன்னா இருக்கு, பார்க்க பச்சை பசேன்னு வளர்த்தியா? சரியானபடி சமைக்க வேணாமா? என் பெண்ணும் மாப்பிள்ளையும் ஹெல்த் கான்சியஸ். கறிக்காயை வதக்கவே பயப்படுறா. வானலில் அழகா ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டு சுருளை வதக்க வேண்டாமா? எண்ணெயை கேனில் வச்சுண்டு செண்டு அடிக்கிற மாதிரி துளி ஸ்ப்ரே பண்ணுறா. அப்படி இப்படின்னு ஒரு தடவை நோகாம பெரட்டிட்டு எடுத்துடுறா. உப்பு கூட போடுறதில்ல. உப்புல சோடியம் இருக்கான். எண்ணெய் இல்லாமல் பொற மாதிரி காஞ்ச ரொட்டி, வெந்நீர் மாதிரி சூப். பாலாவது குடிக்கலாண்டா, கொழுப்பே இல்லாத நோ ஃபேட் பாலாமே. அபிஷேக ஜலம் மாதிரி நீர்த்து இருக்குது. கஃபின் போடாத காஃபி. ரெண்டு மாதம் பிள்ளையோட இருந்தாச்சு. இங்கேயே ஒரு மாதம் இருக்கலான்னு பார்த்தேன். வந்து ஒரு வாரம்தான் ஆச்சு. அதுக்குள்ளே நாக்கு செத்து போயிடுச்சு சார். நடந்தாவது ராத்திரியே இந்தியாவுக்கு திரும்பி போயிடணும்னு தோன்றது. உங்கள் பெண்கிட்ட சொன்னீங்களா? அவ கேட்க மாட்டேங்கிறா. நான் குண்டா இருக்கேனாம், இளைக்கணுமாம். வீட்டில் ட்ரெட்மில் இருக்கு, தினம் ஒரு மணி நேரம் நடக்க வேற சொல்கிறா.
எழுபது வயசில் நான் ஒலிம்பிக்கில் சார் ஓட போகிறேன். இன்றைக்கி ராத்திரி டின்னருக்கு சேலட்டுன்னு சொல்லியிருக்கிறா. பகீர்னு இருக்குது. சேலட் கொஞ்சம் சாப்பிட்றது நல்லது. லெட்டிஸ், தக்காளி, வெள்ளரிக்காய், கொண்டக்கடலை. சார், என் பொண்ணும் மாப்பிள்ளையும் சாப்பிட்றது வெறும் இலை, அகத்திக்கிற மாதிரி பச்சையாக இருக்குது. அதை மேயிறாங்க. நம்ம ஊரில் மாட்டுக்கு போடுவோம், இங்கே அதுவே டின்னராம். இதை எங்கே சொல்லி அலறுது? ஒரு வாரமாக இது மாதிரி தின்னே என் தோல் கலரே பச்சையாயிட்டு. உங்கள் மாப்பிள்ளை ஒன்றும் சொல்கிறது இல்லையா இந்த சாப்பாட்டுக்கு? பெண் ஒரு வெள்ளைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. அவள் புண்ணாக்கு பருத்தி கொட்டை எடுத்து வச்சு டின்னர் கொடுத்தாலும் பொறுமையாக தின்னுறான். வெரி குட் சர்டிஃபிகேட்டு வேற. எனக்கு பாவமாக இருந்தது. உங்கள் பிள்ளைங்க வீட்டில் இஷ்டத்துக்கு சாப்பிட முடிஞ்சதோ? ஹோஸ்டலில் ரகு வீட்டில் காலையில் இட்லி வடை, மதியானம் சாம்பார், ரசம், கறி கறியோட சாப்பாடு, சாயங்காலம் சப்பாத்தி கூட்டு. டெட்ராயில் கோப்பு வீட்டில் காலையில் பூரி கிழங்கு, மத்தியானம் புலாவ், ராத்திரி நான் குருமா, பொங்கல், புளியோதரைன்னு குஷியாக இருந்தது. பிள்ளைங்க என்னை இங்கேயே வந்துடுங்கப்பா, எங்கள் வீட்டோடையே இருக்கலான்னு கெஞ்சுறானுங்க. அப்பா ஒன்று செய்யுங்க, எதுக்கு தனியாக சென்னையில் போய் இருக்கணும், பேசாமல் இங்கே வந்துடுங்க, பிள்ளைங்க வீட்டில் போய் தங்கலாம் இல்லையா? உங்களுக்கு விசா பிரச்சனை ஏதாவது இருக்கா? கிழவர் என்னை முறைப்பாக ஒரு பார்வை பார்த்தா. விசா ஒரு பிரச்சனையே இல்லை, கேட்டதும் பத்து வருஷம் செல்லுன்னு முத்திரை குத்தி கொடுத்துட்டான். சென்னையில் பட்னியாவா சார் கிடைக்கேன், அருமையான ஃப்ளாட், ஒரு ஃபோன் அடித்தா என்ன வேணாலும் எப்போ வேணாலும் சமைச்சு கொடுக்க ஆள் இருக்கு. ஆர்டர் பண்ணி அரை மணி நேரம் சூடாக என் மேஜைக்கு வரும். இங்கே மாதிரி இல்லை சார். வயசான காலத்தில் சென்னையில் தனியாக இருக்க வேணாம் தான் சொன்னேன். உங்கள் பொண்ணு வேணும்னா டயட் சாப்பாடு போடலாம், உங்கள் மருமகள் சமைச்சு போட தயாராக இருக்காங்கன்னு பிள்ளைங்கன்னு வந்து இருன்னு கூப்பிட்றாங்கன்னு சந்தோஷப்படுங்க. இந்த காலத்தில் பெற்றோரை கூட வச்சுக்க குழந்தைகளுக்கு தயக்கம் இருக்கு இல்லையா? தயவு தாட்சணை இல்லாமல் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துடுறாங்களே. மருமகள் சமைச்சு போட தயாராக இருக்கலாம், என்ன பிரயோஜனம்? அதை என்னால் தொடக்கூட முடியாது. ஏ சார்? ஒரு மருமக வெள்ளைக்காரி, இன்னொரு மருமக சீனாக்காரி, ரெண்டு பேருக்கும் நம்ம சாப்பாடு சமைக்க தெரியாது. அவங்க வீட்டில் இருக்கச்ச பெரிய மனசு பண்ணி நானே என் சாப்பாட்டை சமைச்சுக்க அனுமதிச்சாங்க. அவங்களுக்கு நம்ம சாப்பாடு அவ்வளோவா பிடிக்கல. பையனுங்க நாக்கு காஞ்சு போய் கிடக்கானுங்களா? நான் எனக்கு தெரிஞ்சதை சமைச்சதை மூக்க பிடிக்க தின்னானுங்க. இங்கேயே இருந்து எங்களுக்கு தினமும் சமைச்சு போடுப்பான்னு கெஞ்சினானுங்க. எனக்கு என்ன தலையெழுத்தா இவனுங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இங்கே கிடக்க? சரவண பவன், உட்லேண்ட், மாமிஸ் மெஸ்ஸுன்னு நம்ம ஊரில் இல்லாததா சொல்லிக்கண்டே கை கடிகாரத்தை பார்த்தாள். ஐயோ, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு, என் பொண்ணு வந்துடுவா, நான் சாப்பிட்றத பார்த்தா கத்துவா என்றவர் சர்வரை பார்த்து quick one plate chana bhatura please என்று ஆர்டர் கொடுத்தார்.